Hello friends, welcome to Sukandan Jaya channel. இன்றைக்கி நம்ம சேனலில் home made paneer vegetable cutlet எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. நம்ம வீட்டில் இருக்கிற காய்கறிகளை வச்சு தான் செய்ய போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா 2 உருளைக்கிழங்க வேக வச்சு 4 பீஸாக கட் பண்ணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறேங்க. இங்கே பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. ஒரு பச்சை மிளகாவை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு கேரட்டை தோலை சீவிட்டு சீவி வச்சுருக்கிறேன். கொஞ்சோண்டு கோஸு, ஒரு நார்மல் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணியிருக்கிறேங்க. இது ஃப்ரெஷ்ஷு பச்சை பட்டாணி கொஞ்சமாக எடுத்துருக்குறேன். காரத்துக்கு பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள், கரம் மசாலா தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சம் சாட் மசாலா கூட எடுத்துருக்கேன். 4 ரஸ்க் எடுத்துக்கிறேங்க. இது வந்து கடைசியாக நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு இவ்வளோ தான். இது கூட நம்ம வந்து இன்னும் பன்னீர் கூட சேர்க்கணும். இப்போ காய்கறிகளை மட்டும் நம்ம தனியாக வதக்கிக்கலாம். ஏன்னா நம்ம ஓவனில் செய்கிறதில்ல. இப்போ நம்ம தோசைக்கல்ல தான் இதை வந்து போட்டு எடுக்க போகிறோம். நான் வந்து ஒரு துண்டு பன்னீர் எடுத்துருக்குறேங்க. இந்த பன்னீரை வந்து நான் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வதக்க வேண்டிய ஐட்டத்தெல்லாம் வதக்கிட்டு வந்துடலாம். வானலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயத்தை சேர்த்தாச்சு. அடுத்ததாக இதை கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ சீவி வச்சுருக்கிற கேரட்டை சேர்த்துடலாம். அடுத்து கோஸு சேர்த்துடலாங்க. கட் பண்ணி வச்சுருக்க பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய், இது எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க. ஒரு 50% குக் ஆகட்டும். இப்போ இந்த நம்ம கட்லெட்டுக்கு சேர்த்துருக்கிற எல்லா ஐட்டம் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவுக்கு கார்போஹைட்ரேட் அதிகமாகவே இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம்லாம் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். நம்ம கரம் மசாலா ஐட்டம்ஸ் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, இப்போ அந்த கரம் மசாலா ஐட்டம் எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாங்க. மிளகாய் தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள், தனியாத்தூள், சாட் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் பட்டாணி எடுத்து வச்சுருந்தோம் பாருங்க, அதையும் சேர்த்துக்க போகிறோம். இப்போ இது நல்லா வதக்கி விடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதை நம்ம இறக்கிடலாம். இப்போ இது கூட நம்ம உருளைக்கிழங்கு இதை கையாலே மசிச்சு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த ரஸ்கை வந்து நான் பவுடராக்கி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. இப்போ பன்னீர் இருக்குது இல்லைங்களா, இது கூட பன்னீர் சேர்க்க போகிறோம். பன்னீரை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது தனி சின்ன சின்ன பீசஸாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
அவ்வளோதாங்க. இது கூட ஃப்ளேவருக்காக கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் புதினாவும் நான் சேர்த்துக்க போகிறேங்க. இதையும் சேர்த்து இது எல்லாத்துக்கூடயும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக உருண்டையாக பிடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா இதை ரவுண்டு ஷேப்பில் கையில் வச்சு லைட்டாக அமுக்கிக்கலாம். நான் முதல்ல எல்லாத்தையும் ஒரு 10 கட்லெட் வர அளவுக்கு செஞ்சிட்டேன். நம்ம ரவுண்டு ஷேப்பில் ஆக்கிட்டு இந்த ரஸ்க்கு வந்து அது மேலே தடவி எடுக்க வேண்டியது தான். நம்ம எப்படி செய்கிறதுன்னு இப்போ காமிக்கிறோம் பாருங்கள். அவ்வளோதாங்க. கையில் வச்சு லைட்டாக உள்ளங்கையில் வச்சு அமுக்குங்க. இப்போ இந்த ரஸ்கில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி பண்ணிவிடுங்க. அதே மாதிரி எல்லாத்தையுமே வந்து இந்த ரஸ்க்கு பவுடரில் நீங்கள் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஒரு சைடு கேஸில் வந்து நான்ஸ்டிக் பேன் வச்சுட்டேங்க. நான் அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது நான்ஸ்டிக் பேனில் தான் செய்யணும்னு இல்லைங்க, நீங்கள் தோசைக்கல்ல கூட நீங்கள் அழகாக போட்டு எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றா நம்ம இதில் எடுத்து வைக்க ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் 5 பீசஸை இதில் வைக்கிறேன். இது கொஞ்சம் கலர் மாறணுன்னு திருப்பி விடுங்க. இதே மாதிரி ஒரு 2 or 3 times நீங்கள் திருப்பி திருப்பி விட்டு எடுத்தீங்கன்னா அந்த மேலே இருக்கிற ரஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்குங்க. இது வந்து நல்ல ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய paneer vegetable cutlet ready ஆயிடுச்சு. தொட்டுக்கிறதுக்கு சாஸும் ரெடி பண்ணி வச்சிட்டேன். இந்த வீடியோவை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.